முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளில் 6வது படை வீடாக கருதப்படுற பழமுதிர் சோலைக்கு வந்திருக்கோங்க. இந்த பகுதிக்கு சோலைமலை அப்படின்ற சிறப்பு பெயரும் இருக்கு. இந்த தலத்துல அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. இந்த கோவிலுக்கு பல விழாக்கள் எடுக்கிறது சிறப்புங்க. இந்த கோவிலில் நடக்கிற விழாக்கள்ல கந்தசஷ்டி விழா ரொம்பவே முக்கியமானதாக விளங்குது. தைப்பூசம் மற்றும் கிருத்திகை நாட்கள்ல ரொம்பவே சிறப்பான பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறும். பழமுதிர் சோலை காட்டுக்கு நடுவில் அமைஞ்சிருக்க இந்த கோவிலில் முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தெய்வானையோட காட்சி தராரு. 8 தொகை 10 பாட்டு போன்ற புராண நூல்களில் இந்த கோவிலை பற்றி பாடப்பட்டிருக்கு. தமிழுக்கு தொண்டு புரிஞ்ச ஔவையாரை முருகப்பெருமான் சந்தித்து தன்னுடைய திருவிளையாடல்களை எல்லாம் காட்டிய இடம் இதுதான். பழமுதிர் சோலை அப்படின்னா பழம் உதிர்த்த சோலை, இல்லைன்னா பழம் முற்றிய சோலை என்பது பொருள். தமிழ் வரலாறுகளை தாங்கி மதுரையில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான கோயிலுங்க இது. இந்திரனுக்கு கிடைச்ச ஒரு சாபத்தினால உருவான கோவிலா? ஆமாங்க, மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய முக்தீஸ்வரர் கோவில் சாபத்தினால் உருவான ஒரு கோவில். ஒரு நாள் துர்வாச முனிவர் சிவபூஜை செய்யறாரு. சிவபூஜை செய்து அங்க கிடைத்த ஒரு மலர் மாலையை இந்திரனிடம் கொடுக்கிறாரு. இந்திரனும் தனது ஐராவதம் கிட்ட அந்த மலர் மாலையை வைக்கிறாரு. ஐராவதம் அந்த மலர் மாலையுடைய மகிமை தெரியாம அதை கீழே தள்ளி விட்டுருது. புனிதமான மலர் மாலையை இந்திரனும் ஐராவதமும் சேர்ந்து அலட்சியப்படுத்தினதுனால துர்வாச முனிவர் சாபம் கொடுக்கிறாரு. முனிவர் சாபம் படி தேவேந்திரன் தன்னுடைய தலைவர் பதவியை இழக்கிறாரு. ஐராவதமோ சாதாரண காட்டு யானையா பிறக்குது. சாப வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்த ஐராவதமோ வில்வ மரங்கள் நிறைந்த இந்த இடத்துக்கு வந்து சிவபெருமானை வணங்குது. ஐராவதத்தோட வேண்டுதலை ஏற்றுக்கிட்ட சிவபெருமான் இந்த இடத்துல தோன்றி ஐராவதத்திற்கு முக்தி அளித்தார். முக்தி கொடுத்தனால ஈசனுக்கு முக்தீஸ்வரர்னும், ஐராவதம் இந்த இடத்துல வந்து சிவபெருமானை வணங்கியதுனால இந்த இடத்துக்கு பெயர் ஐராவத நல்லூர் அப்படின்னு ஆச்சு.